ஹாய்டா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாகம் அஞ்சு, கர்மஜோகினி. கேரளத்தின் கடற்கரை பகுதிகளில் கயிறு தயாரிப்பது, மீன் வலை பின்னுவது போன்ற வேலைகளை செய்தால் அதிக கூலி கிடைக்கும். எனவே சமையல் வீட்டு வேலைகளுக்கு போவதை யாரும் விரும்புவதில்லை. ஆகவே பள்ளி படிப்பை நிறுத்திவிட்ட பெண் வீட்டில் இருந்தால் அவளுக்கு ஓய்வு ஒழிச்சல் இருக்காது. பள்ளி செல்லாத பெண் இருப்பதை அறிந்தால் உறவினர் அவளை தங்களுடைய வீட்டு வேலை செய்வதற்கு அழைப்பது வழக்கம். சுதாமணியும் இதற்கு விதிவிலக்கல்ல. தமயந்தி அம்மாவின் தாய்வழி உறவினர்கள் பலர் சுதாமணியை தங்களுடைய வீட்டுக்கு வேலை செய்ய அனுப்பி வைக்குமாறு கேட்க ஆரம்பித்தனர். தமயந்தி அம்மா முதலில் மறுத்துவிட்டார். ஆனால் அவர்கள் தொடர்ந்து தொந்தரவு செய்யவே வேறு வழியின்றி சம்மதித்தார். சுதாமணியின் தாய் வழி பாட்டியின் வீடு பறையக்கடவிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் பண்டாரத்துருத்து எனும் இடத்தில் இருக்கிறது. அந்த கிராமத்துக்கு உப்பங்களி வழியாக படகில் போகலாம் அல்லது கடற்கரை ஓரமாக நடந்து செல்லலாம். ஆரம்பத்தில் தமயந்தி அம்மா படகு கூலி கொடுத்து வந்தார். படகின் இயந்திர ஓசைக்கு இசைய சுதாமணி ஓங்கார ஜபம் செய்வார். உப்பங்களி நீர் படகில் மோதும் ஒலி அவரது மனதை மேலான ஆன்மீக நிலைக்கு எடுத்து செல்லும். உலக நினைவு திரும்பியதும் சுதாமணி பக்தியுடன் பாடுவார். பகவானது திருநாமத்தை ஜபிப்பார். ஒரு நாள் சுதாமணி படகு கூலி கேட்டபோது தமயந்தி அம்மா, நீ என்ன கல்லூரிக்கா போகிறாய், பாட்டி வீட்டிற்கு நடந்து போ, படகு கூலி தரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பெரிய மகள் கஸ்தூரி அப்போது கல்லூரியில் படித்து வந்தாள். அதில் தமயந்தி அம்மாவிற்கு அளவற்ற பெருமை இருந்தது. கஸ்தூரி கேட்பதையெல்லாம் அம்மா கொடுப்பார். இதனால் சுதாமணிக்கு கோபம் வரவில்லை தாய் மீது. ஏனெண்டா மாறாக ஆறு கிலோமீட்டர் வந்து நாம ஜபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சந்தோஷப்பட்டிருக்காங்க. அவ்வாறே நீல வானமும் கடலும் சியாமள வண்ணனை நினைவூட்ட அவனை எண்ணி பாடியவாறு அவனது திருநாமத்தை ஓதியவாறு பாட்டி வீட்டிற்கு அம்மா நடந்து செல்வார். பாடியவாறு தன்னை மறந்து கடற்கரையில் வீழ்ந்து விடுவார். உலக நினைவு திரும்பியதும் நடப்பார். மனம் கண்ணனையே எண்ணிக்கொண்டிருக்கும். கண்ணா, கருணை கடலே, நீ எங்கு இருக்கிறாய்? எங்கும் நிறைந்துள்ள நீ இங்கே இல்லையா? ஏன் என்னிடம் வரவில்லை? என்னிடம் என்ன குறைகள் இருந்தாலும் மன்னித்து என்னை ஏற்றுக்கொள் என அழுது புலம்பியபடியே நடப்பார். இவ்வேதனையை தணிப்பது போல் அலைக்கரங்கள் அவரது பாதங்களை தழுவிச் செல்லும். பாட்டி வீட்டை அடைந்தால் இடைவிடாத வேலை ஆரம்பமாகும். இடையில் நெல் அரைத்து கொண்டு வருமாறு சொல்வார்கள். ஏழைகளின் குடிசைகள் வழியாக நெல் அரைக்க செல்ல வேண்டும். நெல் அரைத்து வரும்போது சுதாமணி சிறிது அரிசியை தேவைப்படும் வீட்டில் கொடுத்து விடுவார். இதனால் அரிசி குறைவதை காணும் பாட்டி சுதாமணியை திட்டுவார். சில நேரங்களில் அடியும் கிடைக்கும். ஆனால் எவ்வளவு முறை கேட்டாலும் அரிசியை யாருக்கு கொடுத்தார் என்பதை அவர் வெளியிட மாட்டார். சொன்னால் பாட்டி அவர்களிடம் சண்டைக்கு போவார் என்பதே இதனுடைய கருத்தாகும். காரணம், பாட்டி வீட்டிற்கு சொந்தமான வயல் ஊருக்கு அப்பால் இருந்தது. அங்கு நெல் விதைக்கும் போதும் நாற்று நடும்போதும் அவற்றை கால்நடைகள் மற்றும் பறவைகள் சேதப்படுத்தி விடாதிருக்க சுதாமணியை காவலுக்கு அனுப்புவார்கள். ஏகாந்தமாக இருக்க இது வாய்ப்பளிக்கின்றது. அதாவது வந்து இதில் ஒரு பாயிண்ட் எடுக்கலாம். அம்மா வந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் இதில் சொல்லும்போதே உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளுவீங்க. நான் வந்து இதில் ஒரு ஒரே ஒரு பாயிண்ட்ஸை சொல்கிறேன். அதாவது வந்து அம்மா வந்து மற்றவங்களுக்கு உதவி செஞ்சும் அடி கிடைச்சிருக்கு. என்றாலும் அம்மா உதவி செய்கிறத நிறுத்தவும் இல்லை. அதோட யா தான் யாருக்கு உதவி செய்கிறாங்கன்றது அப்படி வந்து யாருக்குமே வந்து வெளிக்காட்டிக்கொள்ளவும் இல்லை. ஏன்னா போயிட்டு அவங்க கேட்டு அவங்கள பேசிடுவாங்க அப்படின்றதுக்காக அம்மா எதுவுமே வந்து மற்றவங்கள காட்டி கொடுக்காம தன்னிலேயே தன்னுடைய தன் தன்னிலே வந்து எல்லா பழியையும் வந்து ஏற்றிருந்திருக்காங்க. அடுத்தது வந்து பாட்டி வீட்டில் ஒரு அழகிய கண்ணன் திருவுருவப் படம் இருந்தது. சுதாமணி வேலைகளை முடித்துவிட்டு அப்படத்தின் முன் நின்று கொண்டு பாடுவார். ஒரு நாள் சுதாமணி நின்றபடியே பாடுவதைக் கண்ட அவரது மாமா ஒரு நாற்காலியை அருகில் வைத்து அதில் அமர்ந்து பாடுமாறு கூற, அதற்கு சுதாமணியோ பகவான் நின்று கொண்டிருக்க நான் எவ்வாறு உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து பாடியிருக்காங்க. சுதாமணி இந்த பக்தி ததும்புற குரலில் மயங்கி அக்கம் பக்கத்தவர்கள் எல்லாம் வந்து அங்கே கூடுவினம். ஸோ கண்பட்டு விடாமல் இருக்க அவருடைய மாமா அம் சுதாமணிக்கு விபூதி எடுத்து பூசி விடுவார். சுதாமணிக்கு பதினான்கு வயதான போது பெரியம்மா வீட்டுக்கு வேலை செய்ய சேர்ந்தார். அங்கும் வேலைகளுக்கு குறையில்லை. பெரியம்மாவின் பிள்ளைகள் வந்து படித்து வந்ததால் வீட்டு வேலைகளில் உதவுவதில்லை. யாருக்கும் அங்கே வந்து தெய்வ நம்பிக்கையும் இல்லை. ஸோ அதால் வந்து பக்தியோட வழிபாடு செய்கிறதுக்கு பெரியம்மாவோட வீட்டில் வந்து முடியலை. அதால் வந்து மற்றது வந்து பெரியம்மாவின் பிள்ளைகள் வந்து வழிபாட்டுக்கு இடையூறாக செய்த கொடுமைகள் தாங்காமல் அம்மா அதாவது சுதாமணி பல நாட்கள் மணிக்கணக்காக அழுதிருக்கார். ஆனால் யாரும் அதை பொருட்படுத்தியதில்லை. பெரியம்மாவின் வீட்டை சுற்றிலும் உப்பங்கழிகள் இருந்தன. உப்பங்கழியின் மறுகரைக்கு போய்தான் குடிநீர் கொண்டு வர வேண்டும். சுதாமணி தோணியில் சென்று குடிநீர் கொண்டு வருவார். வீட்டில் வெளியிட முடியாமல் அடங்கி கிடந்த பக்தி பேருணர்வு தோணியில் போகும்போது மடை திறந்தாற்போல பாய்ந்து வரும் கண்ணனை தன்னிடம் வருமாறு ஊனுருக அம்மா பாடுவார். கண்ணன் வராததால் உப்பங்கழி அலைகளிடம், அலைகளே, நீங்கள் கண்ணனை கண்டீர்களா? அவன் குழலோசையை கேட்டீர்களா? அவ்வினிய இசை எத்திசையிலிருந்து வந்தது என்றெல்லாம் கேட்பார். இல்லை என்று பதில் கூற மாட்டாமல் அலைகள் தலைகவிழ பின் செல்லும். சற்று நேரத்தில் உலக நினைவு போய்விடும். சில சமயங்களில் துடுப்பு கை நழுவி நீரில் விழுந்ததும் உண்டு. அவ்வழியே இயந்திர படகுகள் செல்வதுண்டு. சுதாமணியோ உலக நினைவின்றி ம படகில் மயங்கி கிடப்பார். படகை விலக்கி ஓட்டவில்லை என்றால் ஆபத்து. இயந்திர படகில் வருபவர்கள் ஓ ஓ என்று குரல் எழுப்புவார்கள். கரையில் நிற்பவர்கள் கூக்குரல் இடுவார்கள். சிலர் படகை நோக்கி கல்லை வீசுவார்கள். இத்தகைய ஆபத்துகளிலிருந்து மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவங்கள் உண்டு. பதினைந்தாம் வயதில் சுதாமணி கருநாகப்பள்ளியில் இருந்த பெரிய தாய் மாமன் ஆனந்தனின் வீட்டிற்கு போனார். அங்கும் வேலைகளுக்கு குறைவில்லை. கடினமான வேலைகளையும் திறமையுடன் செய்வதைக் கண்ட அத்தை மகிழ்ந்து அவருக்கு ஒரு காதணி வாங்கி கொடுத்தார். ஆனால் இந்த சுமூகமான நிலை அதிக அதிக நாட்கள் வந்து நீடிக்கவில்லை. அருகில் இருந்த எளிய குடும்பங்களுக்கு மாமா வீட்டிலிருந்து சுதாமணி எதையாவது எடுத்து கொண்டு வந்தார், எடுத்து கொடுத்து வந்தார். ஆரம்பத்தில் இது யாருக்கும் தெரியவில்லை. தெரிந்தபோது அனைவரும் கோபம் கொண்டு சுதாமணிக்கு தண்டனை கொடுத்தனர். இறைவன் எங்கே, நான் அவரை காண வேண்டும் என மனதிற்குள் தீர்மானித்த சுதாமணி இதற்கு உறவினர் வீட்டில் இருந்தால் முடியாது என முடிவு செய்து இங்கிருந்து உடனே போய்விட வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் மாமா வீட்டாரிடம் சண்டை போட்டுக்கொண்டு தனது சாமான்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். அவர் அங்கிருந்து புறப்பட்ட போது வீட்டில் இருந்தவர்கள் அவருக்கு கொடுத்த காதணியையும் மற்றும் சில பொருட்களையும் வாங்கி கொண்டு அவரை திருப்பி அனுப்பினர். சட்டென சுதாமணி அவர்களிடம், நீங்கள் ஒரு நாள் என்னிடம் வருவீர்கள், என்னிடம் எதையாவது கேட்டு பெறும் காலமும் வரும், அதுவரை நான் இங்கு வரமாட்டேன் என்று கூறிவிட்டு அம்மா சுதாமணி புறப்பட்டார். இது நடந்து பதினோரு வருஷங்களுக்கு பிறகு மாமா வறுமையின் கொடுமை தாங்காமல் அம்மாவிடம் வந்து பணம் பெற்று செல்ல நேர்ந்தது. அதன்பின் ஒருமுறை அம்மா அவர்கள் வீட்டிற்கு சென்று வந்தார். தமது பதினாறாவது வயதில் சுதாமணி வீடு திரும்பிய போது தாயார் உடல் நலம் குன்றியிருந்தார். இதனால் எந்த எண்ணத்துடன் மாமா வீட்டிலிருந்து அம்மா புறப்பட்டாரோ, மாறாக முழு குடும்ப பொறுப்பையும் தான் சுமக்க வேண்டி நேர்ந்தது. ஆனால் சுதாமணி மனம் தளரவில்லை. உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் தமயந்தி அம்மா மிகவும் கோபக்காரராக மாறியிருந்தார். மேலும் சுதாமணி வேலைக்கு சென்ற வீடுகளிலிருந்து திருட்டு பட்டமும் சுமந்து வந்தார். ஏழைகளுக்கு உதவுவதற்காகவே திருடினார் என்பதை யார் அறிவர்? தமயந்தி அம்மாவுக்கு மகள் மீது இருந்த கோபம் பல மடங்கு அதிகரித்தது. இதனால் சுதாமணி எல்லா வேலைகளையும் மிக நன்றாக செய்தாலும் தமயந்தி அம்மாவிடமிருந்து அடி கிடைக்கும். வேலைகள் கூடியது போல் தண்டனைகளும் அதிகரித்து வந்தன. இத்துடன் சுதாமணியின் பக்தியும் வளர்ந்து வந்தது. சுதாமணி எவ்வளவு நன்றாக வேலை செய்தாலும் தமயந்தி அம்மா அதில் குறை கண்டுபிடித்து தண்டிப்பார். பாத்திரங்களை கழுவியதும் வந்து பார்ப்பார். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அழுக்கு இருந்தால் அடிப்பார். வீடு பெருக்கும் போதும் அவ்வாறே. துடைப்பத்திலிருந்து ஒரு சிறு குச்சி விழுந்தால் கூட சற்று உரத்த குரலில் பேசினால் அடங்கா பிடாரி, இப்படி எல்லாத்துக்குமே அம்மாவுக்கு வந்து அடி கிடைச்சிருக்கு. இவ்வாறு தினசரி கிடைக்கும் அடிகளுக்கு அளவில்லை. அடிகளை தாங்க முடியாத நிலையில் சுதாமணி தாயாரின் கைகளை இறுக பிடித்து கொள்வார். தாயாரோ காலால் உதைப்பார். அடிகள் போதாதென்று கடுமையாக திட்டுவார். பொறுக்க முடியாமல் சுதாமணி தாயாரை எதிர்த்து பேசினால் தண்டனை அதிகரிக்கும். இவ்வளவு அடி கிடைத்த போதும் சுதாமணி தாயை குறை கூறியதில்லை. இவையெல்லாம் தாய் எனக்களித்த தண்டனையே அல்ல, அவையெல்லாம் நேரான பாதையில் செல்ல எனக்கு உதவின. அதனால் எனக்கு அவர் மீது கோபமில்லை. ஒரு விதத்தில் தமயந்தி அம்மா எனது குரு என்று சொல்லலாம் என்று அம்மா கூறியிருக்கிறார். சுதாமணி வயது முதிர்ந்த ஆடவர்களை அப்பா என்றும் பெண்களை அம்மா என்றும் அழைப்பார். இது தந்தைக்கு பிடிக்கவில்லை. ஆகவே ஒரு நாள் கண்டவர்களையும் அப்பா என்று அழைப்பது தவறு என்று கண்டித்தார். அவரோ, எனது உண்மையான தாய் தந்தையை நான் இன்னும் காணவில்லை, அதனால் தான் அனைவரையும் அம்மா அப்பா என அழைக்கிறேன் என பதிலளித்தார். தமது தாயையும் தந்தையையும் வளர்த்த அப்பா அம்மா என்று சுதாமணி கூறுவார். இதற்காக பல நாட்கள் அடியும் திட்டும் கிடைக்கும்.
அதாவது எப்போதும் உயிரை கொடுப்பது இறைவனே அல்லவா? எனவே இறைவனை இறைவனே தாயும் தந்தையும் ஆவார். பெற்றோர் உடலை ஈன்றெடுத்து வளர்ப்பதால் அவர்கள் வளர்த்த பெற்றோரே என்று உறுதியாக கூறிய சுதாமணி தமது பழக்கத்தை மாற்றவே இல்லை. அதாவது வந்து.